தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் முனைவர் கீதாலட்சுமி தலைமையில் இன்று பாரம்பரிய முறையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அதிகாலை ஆறு மணிக்கு பல்கலைக்கழக மத்திய பண்ணை வளாகத்தின் தொழிலாளர்கள் துணைவேந்தரை மரியாதை நிமித்தமாக சாரட்டு வண்டியில் அழைத்து வந்தனர். மத்திய பண்ணையில் துணைவேந்தர் கீதாலட்சுமி மற்றும் பயிர் மேலாண்மை இயக்குநர் முனைவர் கலாராணி ஆகியோர் பண்ணை மகளிருடன் இணைந்து பச்சரிசியில் பொங்கல் வைத்து விழாவினை தொடங்கி வைத்தனர். விழாவின் முக்கிய நிகழ்வாக பசுமாட்டிற்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பாரம்பரிய முறைப்படி பசுமாட்டை பட்டியில் வலம் வரச் செய்து பட்டி மிதிக்க வைக்கப்பட்டது. இதில் பசுமாடு முதலில் தண்ணீரிலும் பின்னர் நவதானியங்களிலும் கால் வைத்தது. இது விவசாயத்தின் வளமான எதிர்காலத்திற்கான நல்ல சகுனமாக கருதப்படுவதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்தது. விழாவில் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. நிறைவாக பண்ணை தொழிலாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டன. மேலும் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. துணைவேந்தர் கீதாலட்சுமி பல்கலைக்கழகத்தின் சார்பாக அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்தார். இவ்விழா பாரம்பரிய கலாச்சாரத்தை போற்றும் விதமாகவும் வேளாண் சமூகத்தின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாகவும் அமைந்தது என பங்கேற்றோர் கருத்து தெரிவித்தனர்.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் மக்களுக்கு எங்களது இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். முக்கியமாக உழவர் பெருமக்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் இன்று பொங்கல் விழாவை மிக அருமையாக கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த பொங்கல் விழா அப்படிங்கிறது தமிழர்களுடைய பாரம்பரியத்தையும் வீரத்தையும் பெருமையும் பறைசாற்றக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உழவர்களுடைய வளர்ச்சிக்காகவும் அவர்களுடைய மேம்பாட்டிற்காகவும் எப்போதும் துணை நின்று கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்ஏயுலேருந்து தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட ரகங்களை கொண்டு வந்தோம். நம்ம சுதந்திரம் அடைந்த காலத்தில் ஐம்பது மில்லியன் டன்னாக இருந்த ஃபுட் ப்ரொடக்ஷன் இன்றைக்கி பார்த்திங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஐந்து மில்லியன் டன்னாக இந்தியா வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்குது. முதல்ல சொல்லுவாங்க ஷிப் டு மவுத் அப்படின்னு, அதாவது வெளிநாடுகளிலிருந்து கடல் கடந்து வந்து நம்மளுக்கு வளர்ந்த நாடுகள் உணவை வந்து நம்மளுக்கு தானம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த நிலைமை போய் இன்றைக்கி நம்ம உணவில் தன்னிறைவு அடைந்து, அது மட்டும் இல்லாமல் ஏற்றுமதியை செய்யக்கூடிய அளவு ஒரு பெரும் வல்லரசு நாடாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. இதில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் முக்கிய பங்கு வகிச்சிட்ருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொள்ளாயிரத்திற்கும் மேற்பட்ட ரகங்களை கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு ரகங்கள் இன்றைக்கும் ஃபுட் செயின் அப்படின்னு சொல்லக்கூடிய சீட் செயின் அப்படின்னு சொல்லக்கூடிய விதை சங்கிலியில் இன்றைக்கும் இருந்துகிட்ருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ரகங்களை வந்து உற்பத்தி பண்ணும்போதே நிறைய விஷயங்களை கையில் எடுத்துகிட்ருக்கோம். ஒன்று வந்து குறைந்த வயதுடையதாக இருக்கணும், நல்ல விளைச்சல் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும், இப்போ பருவகால மாற்றங்களுக்கு தகுந்த மாதிரி அதற்கு ஏற்றாற் போல ரகங்களாக இருக்கணும். இப்படியெல்லாம் வந்து நாங்கள் ஒரு டார்கெட் ஓரியன்டாக தான் இப்போ ப்ரீட் பண்ணி மக்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்ருக்குறோம். அதே மாதிரி தொழில்நுட்பங்கள் அப்படின்னு வச்சிங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு தொழில்நுட்பங்களை எங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் உழவர்களுக்காக வழங்கியிருக்குது. அதில் இன்றைக்கும் ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழில்நுட்பங்கள் விவசாயிகள் மத்தியில் பரவலாக இருக்குது. விவசாயம் அப்படின்னாலே விதை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நாங்கள் வந்து விவசாயிகளுக்கு நல்ல விதைகளையும் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ரீடர் சீட், ஃபவுண்டேஷன் சீட்னு விவசாயிகளுக்கு நிறைய விதைகளை உற்பத்தி பண்ணி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த நாங்கள் நிறைய விஷயங்களை இங்கே பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு வருடமும் நிறைய சவால்களை சந்திச்சிட்ருக்கோம். பூச்சி நோய்கள் இந்த மாதிரி எல்லாம். இப்போ டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராப் பூஸ்டர்ஸ், அந்த டெக்னாலஜி வந்து ஒரு இருபது சதவிகிதம் நம்மளுக்கு அதிக விளைச்சலை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே மாதிரி இப்போ உள்ள டெக்னாலஜிஸ் எல்லாம் ட்ரோன் டெக்னாலஜி, அதே மாதிரி உங்களுக்கு இந்த இந்த மெக்கனைசேஷன், இதற்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் முன்னெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். என்னதான் விளைச்சலை அதிகரித்தாலும் வாணிபம் அப்படிங்கிறது, அதுவும் வேளாண் வாணிபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். எங்களுடைய கார்ட்ஸ் டைரக்டரேட்லேருந்து அந்த வாணிபத்துறையையும் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது ப்ரைஸ் ஃபோர்காஸ்டிங் கொடுத்துட்ருக்கோம். எப்போ எதை விளைவிச்சா நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும், அந்த மகசூலை எப்படி அதிக லாபத்துக்கு விற்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தொழில் முனைவோர்களை உருவாக்குவதில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பெரிய பங்கு வகிச்சிட்ருக்குது. நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் ஆண்டர்ப்ரூனர், அதே மாதிரி இளைஞர்களுக்கான தொழில் முனைவோர் பயிற்சிகளையும் நாங்கள் இங்கே வழங்கிட்டுருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை கையில் எடுத்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் முன்னேறி கொண்டே இருக்கிறது. ஸோ இந்த இனிய நன்னாளில் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பல்கலைக்கழகத்தில் பார்த்திங்கன்னா இப்போ அதற்கும் தனியாக ஒரு ப்ரீடிங் ப்ரோக்ராம் போயிட்டுருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து மணி மட்டும் இல்லாமல் பயோமாஸ் ப்ரொடக்ஷன் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி, அதில் ஜூஸ் கண்டென்ட் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி, ஸோ that நம்ம வந்து ஸ்வீட் சொர்க்கம் அதே மாதிரி எல்லா விஷ எல்லா எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம வந்து எத்தனால் ப்ரொடக்ஷனை மேட்ச் பண்ண முடியும். இப்போ தேர்ட்டி பர்சன்ட் பிளெண்டிங் வரைக்கும் கொண்டு போகிறக்கான வாய்ப்புகள் இருக்கிறதால நாங்கள் அந்த மாதிரி பயோ எத்தனால் ப்ரொடக்ஷனுக்கும் ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டுட்டு வந்துட்ருக்கோங்க.
இந்த பாரம்பரிய பட்டி பொங்கல்னா என்ன மேடம்?
ஓகே, பாரம்பரிய பட்டி பொங்கல்னால் நீங்கள் இப்போ பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் வந்து எப்படின்னா அந்த ஒரு பட்டியை வந்து ஒரு பன்னெண்டு இதாக பிரித்து வச்சுருப்போம். அதில் என்னென்னா ஒரு ரெண்டு இதில் வந்து குங்குமம் மஞ்சள் போட்டிருப்போம். அது வந்து சுபிக்ஷத்தை குறி குறிக்கக்கூடியது, ஒரு மங்களகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சுபிக்ஷத்தை குறிக்கக்கூடியது. நடுவால் ஒன்று இருக்கும், அதில் பார்த்திங்கன்னா தண்ணி விட்டு வச்சுருப்போம். தண்ணியும் நவதானியமும் போட்டு வச்சுருப்போம். இந்த தண்ணியும் நவதானியமும் எதுக்கு போட்டு வச்சுருக்கோன்னா, மாடு அதில் கால் வச்சதுன்னா, நாங்கள் அதில் பட்டி விரட்டும் போது மாடு அதை கிராஸ் பண்ணி போகும். மாடு அதில் கால் வச்சதுன்னா இந்த வருஷம் நல்ல மழை பொழியும் அப்படிங்கிறது தொன்று தொன்று இருந்து வரக்கூடிய ஐதீகம். அதே மாதிரி அந்த நவதானியம் ஏன் போடுறோன்னா விளைச்சல் பெருகணும் அப்படிங்கிறக்காக நவதானியம் போடுறோம். இன்னொன்றில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பொங்கல் கழிஞ்சு ஊற்றின தண்ணி வச்சுருப்போம், அதுவும் அப்படி தான் விளைச்சலை பெருக்கிறதுக்கான ஒரு விஷயமாக தான் அதையும் நாங்கள் பார்க்குறோம். இன்னொரு ரெண்டில் பார்த்திங்கன்னா ஒன்றில் பால், இன்னொன்று தயிர் இருக்கும். அதுவுமே பார்த்திங்கன்னா கால்நடைகளினுடைய சுபிக்ஷத்துக்காக அதை அந்த விஷயத்தை வச்சுருப்போம். இன்னொன்றில் பன்னீர் இருக்கும், காவி இருக்கும், இப்படி ஒரு பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து உள்ளே இருக்கும். இது மாடு எதில் கால் வச்சு போகுதோ இந்த வருஷம் அந்த மாதிரி நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐதீகத்துக்காக தான் இங்கே அந்த பட்டியில் வந்து நாங்கள் ஊற்றி வச்சுருக்கோங்க.